வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சித்திரை பௌர்ணமியில் எப்படி நம்ம வீட்டில் இருந்து வழிபட்டால் நம்மளுடைய தலையெழுத்து மாற, இது மட்டும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களா இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியான தெளிவான விளக்கத்தையும் பதிவினையும் நீங்கள் பெறலாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிறந்த பரிகாரமும் உங்களுக்கு சொல்லப்படுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chitra pournami பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தருடைய அருளை பெற ஒரு பொன்னான நாளாக சொல்லலாங்க. உங்களுடைய கர்ம வினைகளை துடைத்து தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஏற்ற நாளாக அமைதுங்க. மே பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் அன்று வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில புனித நதிகளில் நீராடியுமே விரதமிருந்து தானங்கள் செய்து சித்திரகுப்தரை வழிபடுங்க. உங்களுடைய அனைத்து பாவங்களும் நீங்கி நன்மைகள் பெருகுங்க. இந்த நாளில் மகிமை என்னன்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை தாங்க சித்ரா பௌர்ணமின்னு மிகவும் முக்கியமான நாளாக கொண்டாடுறோம். சித்திரகுப்தருமே மனிதருடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் கடவுளாக இருக்கிறாரு. chitra pournami பார்த்தீங்கன்னா புனித நதிகளில் நீராடியுமே கோவில்களுக்கு போய் விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டிங்கன்னா கர்ம வினைகள் நீங்கிடுங்க என நம்பிக்கையாக பலரும் சொல்வாங்க. அன்று தானம் கொடுப்பதும் ஏழைகளுக்கு உதவுவதும் பார்த்தீங்கன்னா நல்ல செயல்களை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தருடைய அருளை நாம பெறலாங்க. சித்திர பௌர்ணமி நாளில் மக்கள் நல்ல செயல்களை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய பாவங்களை குறைக்க முடியுங்க. அன்று கோவில்களுக்கு செல்வதோ கிரிவலம் செல்வதுன்னு புனித நீராடுவது தானம் செய்வதுன்னு செயல்கள் நல்ல பலன்களை உங்களுக்கு திரும்ப கொடுக்குங்க. chitra pournami அன்று என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா புனித நதிகளை நீராட வேண்டுமாங்க. கோவிலுக்கு சென்று சித்திரகுப்தரை வழிபடணும், விரதம் இருக்கணும், ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டுங்க, நல்ல செயல்களை செய்ய வேண்டுங்க, கிரிவலம் செல்ல வேண்டுங்களா. சித்ரா பௌர்ணமியில பக்தர்கள் பால் மற்றும் பால் பொருட்களை உட்கொள்வதை தவிர்த்துக்கோங்க. பூஜை செய்த பிறகுதாங்க அரிசி, காய்கறின்னு தட்சிணை போன்றவற்றை நீங்கள் பிராமணர்களுக்கு தானமாக வழங்குவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. உப்பு சேர்க்காத தயிர் சாதம் சாப்பிடலாங்க. இல்லைன்னா உணவு இல்லாமல் கூட விரதத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் இருக்கலாங்க. உப்பு இல்லாமல் உணவு உண்பது இந்த விரதத்தின் முக்கிய நிபந்தனைன்னே சொல்லலாங்க. சித்ரா பௌர்ணமியில பூஜையை பெண்கள் சிறப்பாக கொண்டாடுறாங்க.
ஆண்களும் இந்த பூஜையை செய்யலாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வீட்டில் வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்திரகுப்தருடைய உருவத்தை வரைவாங்களாம். சித்திரகுப்தருடைய பேனா மற்றும் காகிதத்தோடு இருப்பது போல கோலம் போடுவாங்க. தெற்கு திசையில பார்த்தீங்கன்னா வாசல் இருக்கும்படி பார்த்தோம் கோலம் போடுவாங்களாம். சித்திரகுப்தர் வீட்டிற்குள்ள வருவாருன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளை நாம சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒருவரது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேது தோஷம் நீங்கிடுங்க. சித்ரா பௌர்ணமியில என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு தெரியுமாங்க? கெட்ட செயல்களை செய்திடாதீங்க, பொய் சொல்லக்கூடாதுங்க, மற்றவர்களை ஏமாற்றாத இருங்க, கோபம் கொள்ளாதீங்க, பேராசைப்படாதீங்க. சித்ரா பௌர்ணமியில நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து சித்திரகுப்தருடைய அருளை பெறலாங்க. உங்களுடைய கர்ம வினைகளும் நீங்கி பார்த்தீங்கன்னா வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. சித்திரை மாதத்துல பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் இணைந்த நாளை தாங்க சித்ரா பௌர்ணமின்னு சொல்லுவோம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிறப்பான நாளாக பார்க்கப்படுதுங்க. சித்திரை மாதத்துல சித்திரை நட்சத்திரமும் இணைந்த நாளை தான் பௌர்ணமி தினமாக கொண்டாடுறோம். புராண நிகழ்வுகளை நினைவாக சிறப்பை பெறுதுங்க. மற்ற பௌர்ணமிகளை சிறு கலங்கத்தோடு தோன்றக்கூடிய சந்திரனுமே சித்திரா பௌர்ணமியில பார்த்தீங்கன்னா பூரண கலைகளுடன் பூமிக்கு மிக அருகில தோன்றுமாங்க. சந்திரனுமே சூரியனும் முழு நீசம் பெறும் இந்த நாளில் நாம் தெய்வங்களிடம் சரணடைந்து வழிபடுவது நன்மைகளை தரக்கூடியதாக பார்க்கப்படுதுங்க. மனிதர்கள் பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து அதற்கேற்ற போல அவர்களுடைய இறப்பையுமே அதன் பின் அவர்கள் வசிக்க போகக்கூடிய சொர்க்க நரக நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய யம தர்மனுடைய உதவியாளர் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தனை வழிபடுவது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்துங்க. சித்திரகுப்தன் பார்த்தீங்கன்னா பிறப்பு குறித்து பல்வேறு புராண சம்பவங்களை விரிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அனைத்துக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வாக இந்த கதையை பெரும்பாலும் சொல்கிறாங்க. கைலாயத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அன்னை பார்வதி தேவியுமே பொழுதுபோக்காக ஒரு அழகிய ஆண் குழந்தையினுடைய வடிவத்தை சித்திரமாக வரைந்து மகிழ்ந்திருக்கா. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்ல ஈசனிடமே விதி முடிந்த மனிதருடைய உயிரை பறித்து பூமி மாதாவின் பாரத்தை குறைக்கும் பணியில் உள்ள யமதர்மனுமே அதிக வேலைப்பளு காரணமாக அவதிப்படுவதாகுமே தனக்கு ஏற்ற சிறந்த உதவியாளரை தரும்படியும் வேண்டியிருக்காரா. அப்போது பார்த்தீங்கன்னா ஈசனிடம் தன் வரைந்த ஓவியத்தை காட்டினாள் பார்வதியுமே. அன்னை உமாதேவி அழகில சிறந்த அந்த ஆண் குழந்தையின் ஓவியத்துமே ஈசன் மனதை மயக்கியிருக்குது. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா யமனின் வேண்டுகோள் நினைவில் தோன்ற அவ்வோவியத்தை கையில எடுத்த இறைவனோ தன் மூச்சு காற்றை அவ்வோவியத்துல செலுத்தவே ஓவியத்தில் இருந்த குழந்தையுமே உயிர் பெற்றிருக்குது. சிவசக்தியின் அம்சமாக உருவான அந்த குழந்தை தாங்க சித்திரத்துல இருந்து உயிர் பெற்றதால சித்திரகுப்தன் என்ற பெயர் ஏற்பட்டிருக்குது.
ஈசனை வேண்டி தவம் இருந்த பல ஞானங்களை பெற்று வளர்ந்திருக்குதுங்க. கல்வி வேள்விகளை பார்த்தீங்கன்னா சிறந்தவனான சித்திரகுப்தனை தகுந்த வயதில் யமதர்மனிடம் அனுப்பிங்க. மனிதர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை நெறி தவறாமல் எழுதியுமே யமனுடன் உதவி செய்யும்படி பணிந்திருக்காரு சிவபெருமானுமே. சித்னா மனன்னு குப்தானா மறைவுன்னு பொருளுங்க. மனிதர்களுடைய மனதில் மறைந்திருக்கக்கூடிய பாவ எண்ணங்களையுமே மனதார செய்யக்கூடிய நல்ல செயல்களுடைய புண்ணியத்தையும் தாங்க கவனித்து எழுதி வைக்கிறார் சித்திரகுப்தருமே. மனிதருடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் பணிக்காக இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு சித்திரகுப்தன் பிறக்கும்போதே கையில் பார்த்தீங்கன்னா எழுத்தாணி எட்டுடன் பிறந்ததாக சொல்லப்படுதுங்க. நாம் செய்யக்கூடிய புண்ணிய செயல்களை பாவ செயல்களுமே பார்த்தீங்கன்னா தவறாமல் நடுநிலையாக தாங்க அவரவருடைய பூர்வ புண்ணியங்களின்படி தாங்க ஆராய்ந்து மறையாத எழுத்துக்களால் கணக்கு புத்தகத்தில் எழுதுவதாக சொல்லப்படுதுங்க. ஆகவே பார்த்தீங்கன்னா அன்று சித்திரகுப்தன் பூஜையில் எழுத்தாணி கணக்கு நோட்டு புத்தகம்னு வைத்து வாழ்வு வளம் பெற வேண்டிக்கலாங்க. சித்ரா பௌர்ணமியில் பூஜை அறையை சுத்தம் செய்துக்கோங்க. சித்திரகுப்தன் படத்தை தெற்கு நோக்கி வைத்திடுங்க. பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா சந்தன பொட்டு வைத்து தாங்க பழங்கள் காய்கறின்னு வேப்பம்பூ பச்சடி பச்சரிசி வெல்லத்துடன் இனிப்பு கலந்து கலவை சாதங்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி மனதில் பார்த்தீங்கன்னா தீய எண்ணங்களை விலக்கி நல்ல எண்ணத்தோடு தீப தூப காட்டி சித்திரகுப்தரை மனதார வழிபடணுங்க. சித்ரா பௌர்ணமியில் காலமில்லாத முழு நிலவினை அழகை கண்டு ரசிக்க பார்த்தீங்கன்னா கடற்கரையில் பூங்கானு போன்ற பல இடங்களையுமே மக்கள் ஒன்று கூடுவாங்களாம். அவரவர் வீடுகளிலேயே செய்த சித்ரா அன்னம் பார்த்தீங்கன்னா கலவை சாதங்களை எடுத்து வந்து தாங்க நிலாச்சோறு உண்ணுதல் வழக்கமாக இருக்குதுங்க. இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தனை வேண்டியுமே வருட பலாபலன்களை அறிந்து கொள்ளுவதோ பஞ்சாங்கம் படிப்பதோ கடல் நீரில் நீராடுவதோ வாழ்வில் பார்த்தீங்கன்னா சுபிட்சத்தை உண்டாகுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சித்ரா தேவிக்குன்னு தேங்காய் சாதம், புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், பருப்பு பொடி சாதம்னு, கருவேப்பிலை பொடி சாதம்னு, மாங்காய் சாதம், வெண்பொங்கல்னு, சர்க்கரை பொங்கல், அரிசி உப்புமா, அவல் உப்புமான்னு, கோதுமை உப்புமான்னு படைத்து வழிபட்டால் சிறந்த பலன்களை ஏற்படுங்க. பசித்தோருக்கு அன்றைய தினம் நீங்கள் அன்னதானம் வழங்குவது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு திரும்ப பெற்று கொடுக்குங்க.
இந்த ஆண்டிற்கான சித்ரா பௌர்ணமி பார்த்திங்கன்னா மே பதினோராம் தேதி இரவு எட்டு நாற்பத்தெட்டு மணி துவங்கி மே பன்னிரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா இரவு பத்து நாற்பத்தி நாலு வரை பௌர்ணமி திதி இருக்குதுங்க. அன்று பார்த்திங்கன்னா சித்திரகுப்தரை வழிபடுவது ஒரு முக்கியமாக சொல்லப்படுதுங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மனிதருடைய பாவ புண்ணிய கணக்குகளும் வைத்திருக்கக்கூடியவதான் இந்த சித்திரகுப்தர். அன்று நீங்கள் புனித நதியில் நீராடி பாவங்களை நீக்கக்கூடிய ஒரு நாளாக அமைதுங்க. ஏழைகளுக்கு உணவளித்தன்னு கெட்ட கர்மாக்களை குறைக்க உதவுங்க. சித்ரா பௌர்ணமியில் விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டிங்கன்னா வாழ்வில் நன்மைகள் ஏற்படுங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்க்காதீங்களா இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நம்ம வீடியோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.